கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து மட்டக்களப்பைச் சேர்ந்த குழு ஒன்று மட்டக்களப்பை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் மினுவாங்கொடையில் அமைந்துள்ள இந்த பழமை வாய்ந்த உணவகத்திற்கு அவர்கள் உணவருந்துவதற்காக உள்ளே சென்றுள்ளார்கள். உணவை ஆர்டர் செய்த பின் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த மதிய உணவில் நிறைய புழுக்கள் நெளிந்ததை அவர்கள் கண்டு அதிர்ச்சியுற்றிருக்கிறார்கள். உடனடியாக அந்த உணவகத்தின் உரிமையாளரின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளார்கள். அது மட்டுமல்ல, சுகாதார பொது பரிசோதகர்களுக்கும் அவர்கள் உடனடியாக முறைப்பாடு செய்துள்ளார்கள். நீங்க எந்த உணவகத்திற்கு உணவருந்த சென்றாலும் முதலில் உங்களுக்கு வழங்கப்படும் உணவு சுகாதாரமான உணவா என்றதை நீங்கள் ஒரு தடவைக்கு இரண்டு தடவைகள் உன்னிப்பாக கவனித்த பிறகு சாப்பிடுவது நல்லது.